அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அருமையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய மாணவ மாணவிய கண்மணிகளே, இன்ஷா அல்லாஹ் இன்று அர் ரியாழுல் பதிஆ கிதாபு நம்ம படிக்க போகிறோம். அருமையானவர்களே, இதில் வந்து நம்ம வந்து கிதாபுல் ஹஜ்ஜி வல் உம்ரா என்ற இந்த தொகுப்பை பார்த்து வருகிறோம். இன்னைக்கு நம்ம படிக்க போகிற பாடம் என்ன அப்படின்னா, ஃபஸ்லுன் அத்திமா ஃபில் ஹஜ்ஜி உல் உம்ரதி, இந்த பாடம் தான் நம்ம படிக்க போகிறோம். ஹஜ்ஜு இன்னும் உம்ராவிலே உள்ள பரிகாரங்கள். திமானா அசல்ல வந்து தமுனுடைய பன்மை தான் திமா, இரத்தங்கள் அப்படிங்கிறது நேரடி பொருள். ஆனால் இங்கே வந்து என்ன அப்படின்னா பரிகாரங்கள். அதனால தான் இதற்கு தமிழில் வந்து நம்ம பரிகாரங்கள் அப்படின்னு அர்த்தம் போட்டிருக்கோம். இது எத்தனாவது பாடம் அப்படின்னா, கிதாபுடைய தொடக்கத்தில் இருந்து பாடம் அறுபத்தி நான்கு, அறுபத்தி நான்காவது பாடம். அருமையானவர்களை, இந்த கல்வி சேவையை நமது ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டு சிறப்பாக செய்து வருகின்றது. எனவே இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். உங்களில் யாரேனும் பொருளாதார உதவி செய்ய நினைத்தால் அதற்கான வங்கி விவரங்கள் இங்கே தரப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் இதில் நீங்கள் உங்களுடைய உதவிகளை தாராளமாக அனுப்பி வைக்கலாம். ஸ்கேன் செய்து அனுப்புபவர்கள் இங்கே ஸ்கேன் செய்தும் அனுப்ப முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய பொருளாதாரத்தில் இம்மை மறுமையில் பரக்கத்தான வாழ்க்கையை தந்தருள் புரிவானாக. ஆமீன். இன்றைய பாடம் வந்து பரிகாரங்கள். பரிகாரம்னா என்ன? அது சில செயல்கள் விடுபட்டு விட்டால், அத்திமாஉ ஃபில் ஹஜ்ஜி வல் உம்ரதி அர்பாத்து அகுசாமின். ஹஜ்ஜி இன்னும் உம்ராவிலே உள்ள இந்த பரிகாரங்கள் இருக்கின்றதே நான்கு வகைகளாக பிரிக்கப்படும். இந்த பரிகாரங்கள் எதற்கு அப்படின்னா, ஒன்று அவசியமான சில காரியங்களை, வாஜிபான சில விஷயங்கள் அது செய்யாமல் விட்டுவிட்டால் அங்கே பரிகாரம் வரும். அல்லது கூடாத சில செயல்களை செஞ்சிட்டா அங்கே வந்து இந்த பரிகாரம் வரும். அதனால தான் இது வந்து குற்ற பரிகாரம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சில நேரத்தில் வந்து வாஜிபான சில விஷயங்களை விட்டதற்காக வேண்டியும் இங்கே வந்து என்ன இருக்குது, பரிகாரம் என்பது வர்றதுனால இதை வந்து ஏதோ ஒரு செய்யாத ஒரு செயலை செஞ்சதற்காக வேண்டி மட்டும் உள்ள பரிகாரங்கள் இங்கே சொல்லப்படுது என்று நம்ம புரிந்து கொள்ளக்கூடாது. அருமையானவர்களே, அப்போ ஹஜ்ஜு உம்ராவில் உள்ள இந்த பரிகாரங்கள் நான்கு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அந்த நான்கு வகைகள் என்னென்ன? முரத்தபுன் முகத்தருன், முரத்தபுன் முஅத்தலுன், முஹையருன் முகத்தருன், முஹையருன் முஅத்தலுன். இப்படி நான்கு வகைகளாக இந்த பரிகாரங்கள் பிரிக்கப்பட்டு இது இந்த அர்ரியாழுல் பதிஆ என்ற இந்த கிதாபினுடைய ஒரு சிறப்பு அம்சம். இங்கே தான் உங்களுக்கு வந்து இந்த பரிகாரங்களை எல்லாம் தனித்தனியாக வகைப்படுத்தி காட்டுறாங்க. மற்ற பெரும்பாலும் உள்ள ஃபிக்ஹ் கிதாபுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இஹ்ராமுடைய நிலையில் பேண வேண்டிய அந்த சட்டங்களை தொடர்ந்தே என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாது, செஞ்சால் அதற்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத அங்கே சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே நூல் ஆசிரியர் அவர்கள் தேவைக்கேற்ப முன் முந்தைய பாடங்களில் வந்து உங்களுக்கு பரிகாரங்களை பற்றி ஓரளவு விளக்கி இருந்தாலும் இங்கே மொத்தமாக என்ன செய்கிறாங்க, அதை வகைப்படுத்தி காட்டுறாங்க. அப்போ பரிகாரங்களை வந்து நான்கு வகையாக பிரிச்சுக்கிட்டாங்க. அசல்ல வந்து முரத்தப், முஹையர், இதுதான் ரெண்டு வகை. இந்த ரெண்டு வகையில இருந்து தனியாக என்ன செய்யுது, ரெண்டு ரெண்டு வகையாக பிரியுது. முரத்தப் என்பது ரெண்டு வகையாக பிரியும். முரத்தபுன் முகத்தருன், முரத்தபுன் முஅத்தலுன், முஹையருன் முகத்தருன். அப்புறம் முஹையர் என்பது ரெண்டு வகையாக பிரியும். முஹையருன் முகத்தருன், முஹையருன் முஅத்தலுன். சரி, இதுக்கு என்ன பொருள் விளக்கங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். இந்த பரிகாரம் எதன் காரணமாகவெல்லாம் இந்த முரத்தபுன் முகத்தருன் என்ற பரிகாரம் வரும் அப்படின்னா, ஒன்பது காரணங்களில் எது பெற்றுக்கொள்ளப்பட்டாலும் அங்கே வந்து முரத்தபுன் முகத்தர் என்ற அந்த பரிகாரத்தை நம்ம நிறைவேற்ற வேண்டும். இது என்னென்னது அப்படிங்கிற விளக்கங்கள் பின்னாடி வருது. அப்போ முதல்ல இதை ச சுருக்கமாக இங்கே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்பது காரணங்கள். அப்புறம் முரத்தபுன் முஅத்தலுன், அதற்கு இரண்டு காரணங்கள் ஏதாவது ஒன்று பெற்றுக்கொள்ளப்பட்டாலும் இந்த முரத்தபுன் முஅத்தலுன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பரிகாரத்தை நிறைவேற்றும். அப்புறம் வாங்க முஹையருன் முகத்தருன், இதற்கு ஒன்பது எட்டு காரணங்கள். அல் அஸ்பாப் காரணங்கள் வந்து எட்டு. இந்த எட்டு காரணங்கள் பெற்றுக்கொள் எட்டு காரணங்கள்ல ஏதாவது ஒரு காரணங்கள் பெற்றுக்கொள்ளப்பட்டாலும் அங்கே முஹையருன் முகத்தருன் என்ற பரிகாரத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தால் முஹையருன் முஅத்தலுன், அதற்கு இரண்டு காரணங்களை வகுக்கின்றார்கள். அந்த இரண்டு காரணங்கள் ஏதாவது ஒன்று பெற்றுக்கொள்ளப்பட்டாலும் அங்கே வந்து முஹையருன் முஅத்தலுன் என்ற பரிகாரத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். இப்போ மொத்தம் ஒரு கணக்கு சுருக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது, இங்கே ஒரு ரெண்டு சேர்த்தோம் அப்படின்னா பதினொன்று ஆகுது. பதினொன்னோட இந்த எட்டு சேர்த்தோம் அப்படின்னா பத்தொன்பது ஆகுது. பத்தொன்பதோட இந்த ரெண்டு சேர்த்துட்டீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று. மொத்தத்தில் வந்து ஹஜ்ஜு உம்ராவில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஓரு விஷயங்கள். அந்த இருபத்தி ஓரு விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம கவனம் செலுத்திக்கிட்டோம் அப்படின்னா முடிந்த அளவு அந்த இருபத்தி ஓரு விஷயங்களை விட்டு நம்ம தவிர்ந்து கொள்ள முடியும்.
அதே போல் இதில் சில விஷயங்கள் இருக்குத, உங்களுக்கு எப்படியும் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து இந்த பரிகாரங்கள் நிறைவேற்ற வேண்டிய நிலை ஏற்படும். உதாரணமாக பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹஜ்ஜில் வந்து ஹஜ்ஜை மூணு வகையாக பிரிப்பாங்க. ஹஜ்ஜுடைய எஹ்ராமை வந்து மூணு வகையாக பிரிப்பாங்க. இஃப்ராது, தமத்தோ, கிரான் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த மூணு வகையான எஹ்ராமில் வந்து சிறந்தது என்ன அப்படின்னா இஃப்ராதுடைய எஹ்ராம் வந்து ரொம்ப லேசானது, சிறந்தது. ஆனால் அதே சமயத்தில் ஒருத்தர் வந்து தமத்தோடைய ஹஜ்ஜி செய்கிறாரு, தமத்தோடைய எஹ்ராம் செய் கட்டுறாரு அல்லது கிரானுடைய எஹ்ராம் கட்டுறாரு அப்படின்னா அங்கே வந்து கண்டிப்பாக ஒரு பரிகாரம்ங்கிறது அங்கே வந்துடும். அப்போ அதையும் கவனத்தில் கொள்ளணும். தமத்துவ என்ற ஹஜ்ஜி செஞ்சதுனாலேயே அதற்கு பரிகாரமா? அப்படி கிடையாது. அதில் சில விஷயங்கள் விடுபடுறதுனால அங்கே வந்து அந்த பரிகாரத்தை நிறைவேற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக வாருங்கள் அருமையானவர்களை, இதை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்துகிறோம். அசல்ல வந்து பரிகாரத்தை பார்த்தீங்க அப்படின்னா முரத்தபுன் ஒரு வகை, முகையருன் என்பது ஒரு வகை. இந்த ரெண்டு தான் அசல்ல பரிகாரம் என்பது. இந்த முரத்தபுன் என்பதை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். முரத்தபுன் முகத்தருன், முரத்தபுன் மு முஅத்தருன். முரத்தப் என்றால் சீரமைக்கப்பட்டது என்பது அதனுடைய பொருள். முரத்தபுன் முகத்தருன் என்றால், முகத்தர் என்றால் குறிப்பிட்ட அளவாக நிர்ணயிக்கப்பட்டது. குறிப்பிட்ட அளவாக நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னா சரியத்தில் வந்து சில பரிகாரங்களை வந்து குறிப்பிட்ட அளவாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். அப்போ அதை அப்படியே நம்ம நிறைவேற்றணும். அதில் வந்து கூடுதல் குறைதல் என்பது வரக்கூடாது. அடுத்து முஅத்தல். முஅத்தல் என்றால் அசல் பரிகாரத்திற்கு பகரமாக திருப்பப்பட்டது, மாற்றப்பட்டது. அசல்ல ஒரு பரிகாரம் இருக்கும், அந்த பரிகாரம் செய்யாமல் அதற்கு மாற்றாக இன்னும் சில பரிகாரங்கள் சரியத்திலேயே நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். அல்லாஹ் ரசூல் நேரடியாக சொல்லியிருக்கலாம், அல்லது இமாம்கள் நமக்கு வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, அதை வந்து ஆய்வு செய்து நமக்கு வகுத்து தந்திருப்பாங்க. அப்ப அசல் பரிகாரத்திற்கு பகரமாக திருப்பப்பட்டது, திருப்பப்பட்டதுன்னா மாற்றப்பட்டதுன்னு அர்த்தம், மாற்றப்பட்ட சில பரிகாரங்கள். அப்ப முரத்தபுன் முகத்தருன், முரத்தபுன் முஅத்தலுன், இப்படி ரெண்டு வகையாக பிரிகிறது. அப்புறம் முஹையர் என்பதும் ரெண்டு வகையாக பிரியும். முஹையருன் முகத்தருன், முஹையருன் முஅத்தலுன் என்று ரெண்டு வகையாக பிரியும். முஹையர் என்றால் இஷ்டம் கொடுக்கப்பட்டது. அதாவது சரியத்திலேயே உங்களுக்கு வந்து ஒன்று இப்படி செய்யலாம் அல்லது இப்படி செய்யலாம் அல்லது இப்படி செய்யலாம் அப்படின்னு ரெண்டு மூணு விஷயங்கள் அவருக்கு வந்து விருப்பம் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் எதுனாலும் செஞ்சு கொள்ளலாம். இதுக்கு முஹையர் என்று சொல்லப்படும்.
முகத்தர் என்றால் அதிலையும் குறிப்பிட்ட அளவாக நிர்ணயிக்கப்பட்ட பரிகாரமாக இருக்கும். இஷ்டம் கொடுக்கப்பட்டதுலையும் முகத்தரான பரிகாரம் வரும் பொழுது அதில் நம்ம கூடுதல் குறைதல் எதுவும் செய்யக்கூடாது, அதை அப்படியே நிறைவேற்றணும். அடுத்து முகையருன் முஅத்தலுன் அசல் பரிகாரத்திற்கு பகரமாக திருப்பப்பட்டது. இதெல்லாம் உங்களுக்கு இங்கேயே பொருள் அது த தரப்பட்டுடுச்சு. எக்ஸ்ட்ரா என்ன அப்படின்னா முகையரோடு இந்த முகத்தர் முஅத்தல் என்பது சேருகிறது. சரியா? இப்போ இதை நம்ம கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இன்றைய இந்த பாடங்களை வந்து நம்ம சரியான முறையில் விளங்க முடியும். மொத்தத்தில் இந்த நாலு வகையான பரிகாரத்துக்குள்ளே தான் இன்றைய பாடங்கள் உங்களுக்கு சுற்றி சுற்றி வரும். அதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. இப்போ வாங்க, ரஹ்மான் ரஹீம் ஃபஸ்லுன், இங்கிருந்து நம்ம பாடம் படிக்க போகிறோம். ஒமன் தரக ஷைஅம் மினல் வாஜிபாத்தி அவ் ஃபஅல ஷைஅம் மினல் முஹர்ரமாத்தி லசிமஹு தமுன். இந்த பாடத்துக்கு நம்ம வந்து பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம தலைப்பிட்டோம். பரிகாரங்கள்னா குற்ற பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சிடக்கூடாது. அதற்கு தான் முசன்னிஃப் அவர்களை இங்கே நமக்கு சொல்கிறாங்க பாருங்க. இன்னும் எவர் வாஜிபான விஷயங்களிலிருந்து கொஞ்சத்தை விட்டு விட்டாரோ, அவ் அல்லது ஃபஅல ஷைஅம் மினல் முஹர்ரமாத்தி ஹராமானவைகளிலிருந்து ஏதாவது ஒன்றை அவர் செய்தார் என்றாலோ லசிமஹு தமுன், அவருக்கு ஒரு தமு வாஜிபாக ஆகும். தமு அப்படின்னா அதனுடைய நேரடி பொருள் இரத்தம் அப்படிங்கிறது. இங்க வந்து பரிகாரம், அவருக்கு பரிகாரம் அவசியமாகும். அப்போ கட்டாயமா பரிகாரம் அவர் வந்து என்ன செய்யணும், செய்யணும். இங்க பாருங்க, ரெண்டு வகையா சொல்லியிருக்காங்க. வாஜிபான விஷயங்களை விட்டாலும், ஏன்னா உங்களுக்கு முன்ன முந்தைய பாடங்கள்லேயே சொல்லியிருப்பாங்க, அதாவது ருக்குன்ல ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டால் அப்போ அந்த அமலே திரும்ப தான் அவர் வந்து என்ன செய்யணும், புதுசாக செய்யணும். ஆனால் அதே சமயத்தில் வாஜிபான விஷயங்கள்ல ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டது, ஏதாவது ஒன்று செய்ய விட செய்யாமல் போயிட்டார் அப்படின்னா அப்போ அதற்கு வந்து பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தை நிறைவேற்றி விட்டால் அந்த வாஜிபை விட்டது என்ற என்பது வந்து நிவர்த்தி செய்யப்பட்டுவிடும். அதே போல தடுக்கப்பட்ட விஷயங்கள் முஹர்ரமாத், ஹஜ்ஜு உம்ராவுடைய அந்த காலங்களில் செய்யக்கூடாத காரியங்கள் அப்படின்னு இருக்குல்ல, அப்போ அதை ஒருத்தர் செஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னோன்னா அப்போ அதற்கும் பரிகாரம் இருக்கு. வத்திமாஉ ஃபில் ஹஜ்ஜி வல் உம்ரதி அர்பஅத்து அக்ஸாமின், இன்னும் பரிகாரங்களாகிறது ஹஜ்ஜி இன்னும் உம்ராவிலே நான்கு வகை நான்கு பங்குகளாக இருக்கிறது. மொத்தம் நாலு பங்காக அதை என்ன செய்ய முடியும், பிரிக்க முடியும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து முன்னாடியே சொல்லப்பட்டிருக்குது. இங்கே நம்ம சுருக்கமாக தான் போவோம். முரத்தபுன் முகத்தருன் ஓ முரத்தபுன் முஅத்தலுன். ஒன்று வந்து முரத்தபுன் முகத்தர், இன்னொன்று முரத்தபுன் முஅத்தல். அடுத்து வாங்க, முஹையருன் முகத்தருன், இது மூன்றாவது மற்றும் நான்காவது. நான்காவது முஹையருன் முஅத்தலுன், முஹையர் முஅத்தல். இப்படி நான்கு வகையாக நான்கு பங்குகளாக பரிகாரங்கள் பிரிக்கப்பட்டிருக்குது. சரி, இப்போ வராங்க பாருங்க. முரத்தபுன் முகத்தர்னா என்ன? முதல்ல முரத்தபுனா என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்புறம் முகத்தர்னா என்ன அதை தெரிஞ்சுக்கிடும். முரத்தப், முஹையர், அதே போல் முஅத்தல், முகத்தர், இது எல்லாமே நம்ம தனித்தனியாக இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சிருவோம். உங்களுக்கு முன்னாடியே அதனுடைய அர்த்தங்கள் முன்னாடி தரப்பட்டிருக்கு, அதை வச்சு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். பல் முரத்தபு, எனவே முரத்தப் என்பதாகிறது வல்லதி லா யஸிஹுல் இன்திகாலு அன்ஹு இலா பதலிஹி இல்லா இந்தல் இஜ்ஸி அன்ஹு. இந்த ஹுவாவுடைய லமீர் வந்து முரத்தபின் பக்கம் மீட்டிக்கொள்ளணும். அப்ப முரத்தப் என்ற அந்த தமு ஆகிறது அல்லதி அத்தகைய ஒரு தமுவாக இருக்கும். லா யஸிஹுல் இன்திகாலு அன்ஹு, அந்த தமுவை விட்டும் திரும்ப திரும்புவது சரியாகாதே. எதன் பக்கம்? இலா பதலிஹி, அதனுடைய பகரத்தின் பக்கம். அந்த தமுக்குன்னு இன்னொரு பகரம் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த பகரத்தின் பக்கம் திரும்ப முடியுமான்னு கேட்டால் திரும்ப முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தமுதான் முரத்தப் என்ற தமுவாக இருக்கும். இல்லா இந்தல் இஜ்ஸி அன்ஹு, அதை விட்டும் ஏழாமை ஏற்பட்ட அந்த சமயத்திலே தவிர. அப்ப அந்த முரத்தபான தமுவாக எது வருதோ அதை வந்து கொடுக்க முடியலை, அதை சம்பந்தப்பட்டவர் தயார் செய்ய முடியலை என்றால் அப்ப அந்த ஏழாமை ஏற்பட்ட சமயத்துல வந்து அங்க வந்து பதிலாக ஒரு தமு சொல்லியிருப்பாங்க. ஃபுகஹாக்கள் சட்ட அறிஞர்கள் நினைச்சிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அப்ப அதை வந்து அங்க நிறைவேற்றணும். அதுக்கு பேரு முக முரத்தப் என்று சொல்லப்படும் பரிகாரத்துல. அடுத்து வாங்க, ஒல் முஹையர். முஹையர் என்பது பி அக்சிஹி, இந்த முரத்தபுக்கு மாற்றமானது தான், எதிரானது தான் முஹையர் என்பது. அதாவது ரெண்டு மூணு விஷயங்கள், இது செய்யறாந்தாலும் செய்யலாம், இது செய்யறாந்தாலும் செய்யலாம், அல்லது இது செய்யறாந்தாலும் செய்யலாம், இப்படின்னு ரெண்டு மூணு பரிகாரங்கள் அங்கே கொடுக்கப்பட்டு அதில் எதுனாலும் சம்பந்தப்பட்டவருடைய இஷ்டத்தின் பிரகாரம் அந்த பரிகாரங்கள் இருக்கும். அடுத்து வாங்க, இந்த முரத்தப் முஹையர் என்பது தான் அசலு. இதை வந்து ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. முரத்தபுன் முஅத்தலுன், முரத்தபுன் முகத்தருன், முஹையருன் முஅத்தலுன், முஹையருன் முகத்தருன் சொல்லி உங்களுக்கு நம்ம பாட சுருக்கத்திலே உங்களுக்கு அதை பற்றி எல்லாம் தெளிவுபடுத்தியிருக்கோம். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டா இங்கே வந்து ஈஸியாக புரிய முடியும். அடுத்து வாங்க, முஅத்தல் என்றால் மாற்று பரிகாரம் அமைக்கப்பட்டது. ஹுவல்லதி யுன்தகலு அன்ஹு இலா ஷைஇன் ஆஹர பிகீமதிஹி.
இந்த ஹுவாவுடைய லமீர் அல் முஅத்தலின் பக்கம் ஈட்டிக்கொள்ளணும். இப்போ முஅத்தல் என்ற அந்த தமு ஆகிறது. அல்லதி அத்தகைய ஒரு தமுவாக இருக்கும். யுன்தகலு அன்ஹு அதை விட்டும் திருப்பப்படும். இலா ஷையின் ஆகர வேறொரு வஸ்துவின் பக்கம் திருப்பப்படுமே அத்தகைய ஒரு தமுவாக இருக்கும். எதை வச்சு திருப்பப்படும் அப்படின்னா பி கீமத்திஹி, அதனுடைய அசல் பொருளாக எது இருக்குது, எது தமுவாக வருதோ அதனுடைய விலை மதிப்பிற்கு பகரமாக. அசல் தமுவாக அங்கே எது வருமோ அதை வந்து விலை நிர்ணயம் செய்து அந்த விலைக்கு பகரமாக வேறொரு வஸ்துவின் பக்கம் அதை திருப்பப்படுமே அத்தகைய ஒரு தமுதான் தமு முஅத்தலாக ஆகும். அடுத்து வாங்க, வல் முகத்தரு முகத்தர் ஹுவல்லதி யுன்தகலு அன்ஹு இலா ஷைஇன் லா யஸீது வலா யன்குசு. இந்த ஹுவாவுடைய லமீர் முகத்தரின் பக்கம் ஈட்டிக் கொள்ளணும். முகத்தரான அந்த தமு என்பதாகிறது அல்லதி அத்தகைய ஒரு தமுவாக இருக்கும். இன்தகலு அன்ஹு அதை விட்டும் திருப்பப்படும். இலா ஷையின் ஒரு வஸ்துவின் பக்கம். எப்படிப்பட்ட ஒரு வஸ்து அப்படின்னா லா யஸீது வலா யன்குசு, அந்த வஸ்து ஆகிறது அதிகமாகவும் ஆகாது இன்னும் குறைவாகவும் ஆகாது. கரெக்டா எந்த அசல் தமு எது அசல் தமுவாக வருகிறதோ அதற்கு பகரமாக வரக்கூடிய அந்த தமுவும் அதற்கு சரிநிகராக இருக்கும். அதை விட கூடவும் செய்யக்கூடாது, குறையவும் செய்யக்கூடாது. அப்போ அத்தகைய அதிகமாகவும் ஆகாத இன்னும் குறைவாகவும் ஆகாத ஒரு வஸ்துவின் பக்கம் எதை தொட்டும் திருப்பப்படுமோ அத்தகைய ஒரு தமுவாக இருக்கும். அப்ப இங்க வந்து ஒரு விஷயம் கவனிக்கணும். தமுல் முஅத்தல் மற்றும் தமுல் முகத்தர் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? முரத்தபு முகையர் என்பதுலேருந்து பிரிந்தது தான் இந்த ரெண்டும். அந்த ரெண்டு தமுக்கு மத்தியில் உள்ள ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் தமுல் முஅத்தல் என்று சொல்லப்படுதோ அங்கெல்லாம் வந்து கீமத்தை அடிப்படையாக வைத்து தான் அந்த தமு முடிவு செய்யப்பட்டிருக்கும். ஆனா தமுல் முகத்தர் என்று எங்கெல்லாம் வருதோ அங்க வந்து கீமத் என்பது அடிப்படையாக இருக்காது. மாறாக புகஹாக்கள் சட்ட அறிஞர்களே அங்க வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, ஆய்வு செய்து ஒன்றுக்கு பகரமாக அசல்ல எது தமுவாக வருதோ அதற்கு பகரமாக இன்னொரு தமுவை வந்து என்ன செய்வாங்க, அங்க கொண்டு வருவாங்க. அப்ப அந்த கொண்டு வரக்கூடிய அந்த பகரமாக வரக்கூடிய அந்த தமு ஆகிறது என்ன செய்யாது, ஏற்றம் இறக்கத்திற்கு உரியதாக அது ஆகாது. கரெக்டா அதுக்கு அசல் தமுக்கு அப்படியே அது நிகராக அது ஆகும். பரிகாரங்களை நாலு வகையா பிரித்து முசன்னிப் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. அது அருமையானவர்களை, முரத்தபுன் முகத்தர் என்றால் சீரமைக்கப்பட்டது, இன்னும் குறிப்பிட்ட அளவாக நிர்ணயிக்கப்பட்ட பரிகாரங்கள். இதற்கான காரணங்கள் அல் அஸ்பாப் ஒன்பது காரணங்கள். இந்த ஒன்பது காரணங்களில் ஏதாவது ஒன்று பெற்றுக்கொள்ளப்பட்டாலும் அங்கே முரத்தபுன் முகத்தர் என்ற இந்த பரிகாரம் வரும். அந்த ஒன்பது காரணங்கள் என்னென்ன? அத்தமத்து, ஒன்றாவது ஒருத்தர் தமத்து எஹராம் கட்டினார் ஹஜ்ஜில். தமத்தோட எஹராம், தமத்தோட எஹராம்னா அதாவது ஹஜ்ஜுடைய மாதத்திற்குள்ளேயே ஒருவர் முதலில் எஹராமை முடித்து கொண்டு பிறகு அவர் மக்காவிலிருந்தே ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹராம் கட்டிக்கொள்வது. எஹராமுடைய எஹராம் கட்டி உம்ராவுக்காக வேண்டி எஹராம் கட்டி அந்த அமலை, உம்ராவுடைய அமலை முடித்து மீண்டும் அவர் ஹஜ்ஜுக்காக வேண்டி மக்காவிலிருந்தே எஹராம் கட்டினால் அதற்கு தமத்து என்று சொல்லப்படும். அது ஹஜ்ஜு தமத்து என்றும் சொல்லலாம். அல் கிரான் என்றால் ஹஜ்ஜு உம்ரா இரண்டுக்கும் சேர்த்து ஒரே எஹராம், ரெண்டையும் சேர்த்து நியத்து பண்ணி ஒரே எஹராமாக கட்டி அவர் வந்து அந்த அமலை அமல்களை முடிப்பார் என்றால் அதற்கு கிரான் என்று சொல்லப்படும். அப்போ ஒருத்தர் தமத்தோட எஹராம் கட்டினாலும் அவர் இந்த முரத்தபுன் முகத்தர் என்ற இந்த பரிகாரத்தை நிறைவேற்ற வேண்டும். கிரான் என்ற எஹராம் கட்டினாலும் அவர் இந்த முரத்தபுன் முகத்தர் என்ற இந்த பரிகாரத்தை பரிகாரத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆரம்பத்திலே நம்ம சொன்னது போல இந்த அமல் செஞ்சதுக்காக வேண்டி பரிகாரமா அப்படின்னு நம்ம புரிஞ்சிடக்கூடாது. வாஜிபான சில விஷயங்கள் விடுபடுகிறது என்றால் அதற்காக வேண்டி இந்த பரிகாரம் வரும். அதையும் கவனத்தில் கொள்ளணும். இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குற்றமும் இங்கே செய்யலை, ஏதோ ஒரு சில வாஜிபான அமல் வந்து அங்கே வந்து விடுபடுது என்ற காரணத்தினால இமாம்கள் வந்து என்ன செய்கிறாங்க, இந்த தமத்தோடைய எஹராமுக்காக வேண்டியும் கிரானுடைய எஹராமுக்காக வேண்டியும் முரத்தபுன் முகத்தரான பரிகாரம் அங்கே கொடுக்கணும். மூன்றாவது வாங்க, ஃபவாத்துல் ஹஜ்ஜி. ஹஜ்ஜி தவறிடுச்சு. ஹஜ்ஜி தவறிடுச்சுன்னா என்ன? எஹசாருக்கும் ஃபவாத்துல் ஹஜ்ஜுக்கும் வித்தியாசம் இருக்குது. முந்தைய பாடங்களை நம்ம படிச்சிருக்கிறோம். ஃபவாத்துல் ஹஜ்ஜி அதாவது அவருக்கு வந்து அரஃபாவுடைய அந்த அமலை நிறைவேற்ற முடியாத சூழல் ஆயிற்று. அப்போ இவருக்கு வந்து ஹஜ்ஜி தவறிடுச்சு. அப்போ அதற்கு என்ன பரிகாரம்? முரத்தபுன் முகத்தர் என்ற பரிகாரம் இருக்கிறது. நான்காவது தர்குல் எஹராமி மினல் மீகாத்தி. மீகாத்துல இருந்து எஹராமை அவர் விட்டு விட்டார். மீகாத்துல இருந்து என்ன செஞ்சிட்டாரு? எஹராமை விட்டு விட்டார் என்றால் அப்போ அதற்காக வேண்டியும் முரத்தப் முகத்தரான பரிகாரம் இருக்கிறது. ஐந்தாவது தர்க்கு மபீத்தில் மபீத்தி முஸ்தலிஃபா. முஸ்தலிஃபாவில் இரவு தங்குதல் என்ற ஒரு சட்டத்தை நம்ம முன்னாடி பாடங்களில் படிச்சிருக்கிறோம். அதை ஒருத்தர் விட்டுட்டாரு அப்படின்னாலும். ஆறாவது தர்க்கு மபீத்து மினா, மினாவுல இரவு கழித்தல் என்பது விடுபட்டு விட்டாலும். ஏழாவது தர்க்கு ரம் இல் ஜிமார், ஜமராத்துகளுக்கு கல் எறிதலை ஒருத்தர் விட்டுட்டார் என்றாலும். எட்டாவது தர்க்கு தவாஃபில் வதா, தவாஃபுல் வதா விடுபட்டு விட்டது என்றாலும். ஒன்பதாவது, குல் குல்லு சுன்னத்தின் பின் நுசுக்கி, ஹஜ்ஜு உம்ரா ஹஜ்ஜு உம்ராவுடைய அந்த வணக்கத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சுன்னத்தான விஷயங்கள் நதரஹா அதை அயற்சியாக நாடிக்கொண்டார். அஷஹ்சு அந்த மனிதன், அலா நப்சிஹி தன்னின் மீது அதனை நேர்ச்சியாக அந்த மனிதர் நாடிக்கொண்டார் என்றால், ஒஹாலஃப நதுரஹு, இப்போ அவர் என்ன செஞ்சிட்டாரு, அவர் நேர்ச்சியாக நாடியதற்கு மாற்றமாக அவர் செய்தார். அவர் என்ன நேர்ந்தாரோ அதை நிறைவேற்றணும்ல. ஆனால் சுன்னத்தான அமல் தான், சுன்னத்தான அமலாக இருந்தாலும் அவர் நதுரு செஞ்சுக்கிட்டார். நதுரு செஞ்சு விட்டால் அவர் தன் மீது அதை அவசியமாக்கி விட்டார் என்ற அர்த்தமாகும். அவர் நதுரு செய்யாத வரைக்கும் தான் அது சுன்னத்து. அப்போ அந்த இடத்துல சுன்னத்து விடுபட்டால் அதுக்கு உங்களுக்கு வந்து ப பரிகாரம்லாம் கிடையாது, நம்ம முன்னாடி படிச்சிருக்கிறோம். ஆனால் சுன்னத்தான ஒன்றை அவர் நதுராக வைத்து இப்போ நதுருக்கு மாற்றம் செய்து விட்டார் என்றால், உதாரணமாக எப்படி க அன் நதரல் ஹல்க, உதாரணமாக அவர் இந்த ஹஜ் உம்ராவில் வந்து எப்படி நேர்ச்சி செய்து கொண்டாரு, ஹல்கு, அதாவது ஹல்கு அல்லது கசுர் ஏதாவது ஒன்று இருக்குன்னு தான். ஆனால் அது எதுனாலும் செய்யலாம். ஹல்கு செய்கிறா இருந்தாலும் செய்யலாம், கசுர் செய்கிறா இருந்தாலும், முடிய வெட்டுறா இருந்தாலும் வெட்டலாம், மொட்டை அடிக்கிறா இருந்தாலும் அடித்துக்கலாம், அது வந்து சுன்னத்து. ஆனால் இப்போ அவர் என்ன நேர்ச்சி நேர்ந்துட்டாரு, நான் வந்து மொட்டை அடிப்பேன் அப்படின்னு நேர்ந்துட்டார். ஆனால் இப்போ கொசர, ஆனால் முடியை அவர் வெட்டினார். இப்போ நேர்ச்சைக்கு மாற்றமாயிட்டார், மாற்றம் செஞ்சிட்டார். அவில் மஷிய அல்லது நடந்து ஹஜ்ஜு உம்ரா செய்கிறதாக அவர் நேர்ச்சி செய்தார். நடந்து போகிறது, வாகனத்தில் போகிறது, இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து முக்கியமான ருக்குன்கள்லையோ அல்லது வாஜிபாத்துகள்லையோ வராது. சூழ்நிலைக்கு ஏற்ப அவருடைய நிலைமைக்கு ஏற்ப தான் அது வந்து முடிவு செய்து கொள்ளணும். அப்போ இப்போ வந்து நடந்து போகிறத அவர் நேர்ச்சி செய்தார், ஃபரக்கிபா, ஆனால் அவர் வந்து வாகனித்து சென்றார். அப்போ அவர் நேர்ந்ததற்கு மாற்றமாக அவர் நடந்து கொண்டார் என்பதனால இதுவும் முரத்தபுன் முகத்தர் என்பதில் சேர்க்கப்படுது. அப்போ இதனுடைய பரிகாரங்கள் என்ன? ஷாத்துன், இது எல்லா இதுக்கும் டோட்டலாக மொத்தம் இந்த ஒம்பது காரியங்களில் எது நடந்தாலும் அதற்கு வந்து அவர் என்ன செய்யணும், ஒரு ஆடு அறுத்து பரிகாரம் கொடுக்க வேண்டும். இதுதான் முரத்தப், சீரமைக்கப்பட்ட பரிகாரம். சரி, பையன் அஜச முகத்தர், அப்படி அவர் அது கொடுக்க முடியலை அப்படின்னு சொன்னால் அதற்கு மாற்றாக ஏற்படுத்தப்பட்ட பரிகாரம் என்ன அப்படின்னா, பையன் அஜச அன்ஹா, அந்த ஆடு கொடுப்பதை விட்டும் அவர் இயலாதவராக ஆகிவிட்டால் ஃபசௌமு அஷரத்தி ஐயாமின், பத்து நாட்கள் நோன்பு நோக்க வேண்டும். பத்து நாள் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு பாடத்தில் வரும் இன்ஷா அல்லாஹ். அப்போ இந்த பத்து நாள் அவர் வந்து என்ன செய்யணும், நோன்பு நோக்கணும். இதில் வந்து கூடுதல் குறைதல் எதுவும் செய்ய முடியாது. பத்து நாளை வந்து ஒருத்தர் வந்து ஏழு நாளாக ஆக்க முடியுமா அப்படின்னு கேட்டாலும், அல்ல பத்து நாளை வந்து பதினஞ்சு நாளாக ஆக்கலாமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. இந்த ஷாத்துக்கு பகரம் என்னது, பத்து நாள் நோன்பு நோக்கிறது. இதுதான் முரத்தபுன் முகத்தர். வாங்க இப்போ நம்ம வந்து கிதாபுடைய இபாரத்தை படிக்கலாம்.
வ அஸ்பாபுல் முரத்தபில் முகத்தரி, முரத்தப் முகத்தருடைய காரணங்களாகிறது. திஸ்அத்துன், ஒன்பது காரணங்கள். அத்தமத்து, தமத்துடைய எஹ்ராம் ஒருத்தர் கட்டினால், கட்டி இந்த தமத்துடைய அமலை அவர் பூர்த்தி செய்தார் அப்படின்னா அதனாலையும் உங்களுக்கு வந்து முரத்தப் முகத்தரான பரிகாரம் கொடுக்கணும். வல் கிரான், இரண்டாவது வந்து கிரான், கிரானுடைய எஹ்ராம் கட்டி கிரானுடைய அந்த அமலை ஹஜ் உம்ராவை பூர்த்தி செய்தார் அப்படின்னா. வ ஃபவாத்துல் ஹஜ்ஜி, ஹஜ்ஜி ஒருவருக்கு தவறிவிட்டது. ஹஜ்ஜி தவறுறதுக்கான சூரத்து உங்களுக்கு முந்தைய பாடங்களில் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒத்தர்குல் எஹ்ராமி மினல் மீகாத்தி, மீகாத்தில் இருந்து எஹ்ராம் விடுபட்டு விட்டது. ஏன்னா மீகாத்தை அடையிறதுக்கு முன்னால் அவர் எஹ்ராம் கட்டிட்டு தான் என்ன செய்யணும், அந்த மீகாத்தை கடக்கணும். ஆனால் எஹ்ராம் இல்லாமலே அவர் மீகாத்தை கடந்துட்டார் அப்படின்னு சொன்னோன்னா அவருக்கும் முரத்தப் முகத்தரான பரிகாரம் உள்ளது. ஒத்தர்கு மபீத்தி முஸ்தலிஃபத, முஸ்தலிஃபாவில் இரவு கழித்தல் என்ற அந்த அமல் விடு விட்டு விடுவதும். வ மபீத்து மினா, அதே போல மினாவில் இரவு கழித்தல் என்ற அமல் விடுபட்டு விட்ட இந்த வாவுடைய அத்துஃப் வந்து இந்த மபீத்தில் வைக்கணும். வத்தர்கு ரமியில் ஜிமாரி, அடுத்து வாங்க, கல் எறிதல், ஜமராத்துகளுக்கு கல் எறிதல் என்ற அந்த அமல் விட்டு விடுவதும். வத்தர்கு தவாஃபில் வதாஇ, வதாவுடைய தவாஃப் விட்டு விடுவதும். வகுல்லு சுன்னத்தின் பின் நுசுக்கி, ஹஜ்ஜு உம்ராவுடைய அந்த அமலிலே வணக்கத்திலே சுன்னத்தான ஒவ்வொரு அமலும் நதரஹா அதனை நேர்ச்சியாக நேர்ந்தார். ஹாவுடைய லமீர் வந்து சுன்னத்தின் பக்கம் மீட்டிக்கொள்ளணும். நேர்ச்சி கொண்டார் அஷ்ஷக்ஸு அந்த மனிதர், ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய அந்த மனிதர், அலா நப்சிஹி தன்னின் மீது, தன்னின் மீது அவர் என்ன செஞ்சிட்டார், நேர்ச்சியாக அவர் அவசியமாக்கி கொண்டார். வகாலஃப நதுரஹு, இன்னும் அவர் தன்னுடைய அந்த நேர்ச்சைக்கு அவர் மாற்றமாக செய்து கொண்டார். இந்த ஹூடை லமீர் வந்து இந்த ஷக்ஸின் பக்கம் அவருடைய அந்த மனிதருடைய நேர்ச்சைக்கு மாற்றமாக அவர் நடந்து கொண்டார் என்றால், கஅன் நதரல் ஹல்க ஃபகசர, உதாரணமாக ஒரு உதாரணங்க தராங்க. ஹல்கை அவர் நேர்ந்து இருப்பது போன்று, ஃபகசர ஹல்கனா தலைமுடி மலித்தல், ஃபகசர இப்பொழுது அவர் முடியை வெட்டி கொண்டார் என்றாலோ, அவில் மஷிய அல்லது அவர் மஷியை நேர்ந்தார். இந்த அவருடைய அத்துப்பு வந்து இந்த ஹல்கில் வைக்கணும். அப்போ இந்த கஅன் நதரங்கிறது மீண்டு வரும். மஷியை அவர் நேர்ந்து கொண்டார் என்றால் ஃபரகீப, மஷினா நடந்து செல்லுதலா அவர் வந்து நேர்ச்சியாக நேர்ந்தார். ஃபரகீப அவர் இப்பொழுது வாகனித்து செல்கிறார். இப்போ இது வந்து சுன்னத்தான ஒரு விஷயமாக இருந்தாலும் அவர் அது எப்பொழுது நேர்ச்சியாக நாடி விட்டாரோ அது அவர் மேலே கடமையாக ஆயிரும். தன் மீது அவர் வந்து கடமையாக்கி கொண்டார். அப்போ அதை கட்டாயமாக நிறைவேற்றி ஆகணும் அல்லவா? அப்போ அதை நிறைவேற்ற முடியாத சூழல் ஏற்படுறதுனால அதற்கு வந்து முரத்தபுன் முகத்தரான ஒரு பரிகாரம் தரப்பட்டு இருக்கிறது. இங்கே இருந்து அந்த பரிகாரம் என்ன? இந்த ஒன்பது காரியங்கள் ஏதாவது ஒரு ஒரு காரியம் பெற்றுக்கொள்ளப்பட்டாலும் ஒஃபி குல்லி வாஹிதத்தின், இதில் ஒவ்வொன்றிலேயும் மின் ஹாதிஹி திஸ்அதி, இந்த ஒன்பது காரியங்கள்ல இருந்து ஒவ்வொன்றிலேயும் ஒன்பது காரணங்களிலிருந்து ஒவ்வொன்றிலேயும் ஷாத்துன் ஆடு இருக்கிறது. இதுதான் முரத்தப் சீரமைக்கப்பட்ட பரிகாரம் என்பது. ஆனா ஃபைன் அஜஸ அன்ஹா, அந்த ஆட்டை விட்டும் அவர் இயலாமல் ஆகிவிட்டால் ஃபஸௌமு அஷரத்தி ஐயாமின், பத்து நாட்கள் நோன்பு வைப்பதாக இருக்கும். அப்ப அதற்கு முகத்தர், அதற்கு மாற்று பரிகாரம் தரப்பட்டிருக்குது ஏழாமையில் ஆனதுனால. அதுவும் என்ன அப்படின்னா முகத்தரான பரிகாரம். முகத்தர்னா அதுல வந்து நம்ம கூடுதல் குறைதல் பண்ணக்கூடாது. பத்துனா பத்து நாள் கண்டிப்பாக என்ன செய்யணும், நிறைவேற்றி ஆகணும். தலாசத்துன் ஃபில் ஹஜ், அந்த பத்துலையும் கூட ஹஜ்ஜில மூன்று நோன்பும், இன் அம்கன சௌமுஹா ஃபீஹி, அந்த ஹஜ்ஜிலே அவர் அந்த மூன்று நாள் நோன்பு வைப்பது அவருக்கு சாத்தியம் ஏற்பட்டு இருந்தால், சௌமுஹா அந்த மூன்று நாள் நோன்பு வைப்பது அவருக்கு சாத்தியம் இருந்தால் அவர் ஹஜ்ஜில மூன்று நாள் நோன்பு வைப்பார். வசபஅத்துன், இன்னும் ஏழு நாள் வந்து இதா ரஜஅ லி வத்தனிஹி, அந்த மனிதர் ஹூவுடைய லமீர் வந்து அந்த மனிதரின் பக்கம் மீட்டிக் கொள்ளணும், அவருடைய ஊருக்கு திரும்பினால் கொள்ள வேண்டும். அப்ப இதுல வந்து உங்களுக்கு வந்து சாத்தியம் இருந்தால் அப்படின்னு சொல்லி ஒரு கைது ஏற்படுத்தி இருக்கிறதுனால ஒருத்தருக்கு அவருக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொன்னா அவர் அந்த நோன்பை வந்து திரும்ப என்ன செய்யலாம், ஊருக்கு வந்து அவர் நிறைவேற்றி கொள்ளலாம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப அருமையானவர்களை, இதுதான் முரத்தபுன் முகத்தர் என்ற பரிகாரம், அதற்கான காரணங்கள். நாம் இந்த பாடத்தை முடித்துக் கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.